Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்ல பூ மாதிரியும் இருக்கும். இது பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டங்கிறதுனால நிறைய பேர் இதை செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாகவும் ரொம்பவே சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாவை வறுக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. மாவு நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அது வரைக்கும் இதை கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு வறுக்கும்போது மாவு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு நமக்கு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட டெக்ஸ்சரும் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வைங்க. சூடு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கை வச்சு கலக்காதீங்க, மாவு சூடாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு, எண்ணெய் எல்லாமே மாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் எல்லாமே மாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், சுடு தண்ணி தான் சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுங்க. பச்சை தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிங்க அப்படின்னா இடியாப்பம் வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் சுடுதண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த வரமாவு இருக்கக்கூடாது. மாவு நல்லா உதிர் உதிராகவும் அதே சமயம் வரமாவு கொஞ்சம் கூட இல்லாமலும் இருக்கணும். அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ட்ரையாக இல்லை, எல்லாமே கலர் மாறி வந்திருக்கு. அதே சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கலக்கணும். இப்போ கரண்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு கை வச்சு இதை நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதுபோல் இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், மாவு நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயம் நல்லா டைட்டாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் விரல் வச்சு அழுத்துனீங்கன்னா விரல் இந்த மாதிரி பதியணும். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இதை பிழியறதுக்கு நான் சின்ன ஹோல் இருக்கக்கூடிய அந்த அச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம முறுக்குழக்கில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இடியாப்ப பிழியிற அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போது இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நார்மலாக நம்ம சிலிண்டர் மாதிரி உருட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இதை நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம முறுக்குழக்கில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை லைட்டாக இந்த மாதிரி பிழிஞ்சு பாருங்கள். மாவு நமக்கு கட்டாகாமல் நல்லா வரணும். பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். நான் இன்றைக்கி இடியாப்ப பிளேட் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளேட்டில் நம்ம மாவை வந்துட்டு பிழிஞ்சிக்கலாம். பிழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டாகாமல் எவ்வளோ ஸ்மூத்தாக பிழிய வருதுன்னு. இதை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. இதில் இடியப்ப பிளேட்டை வச்சுடுங்க. வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இடியாப்பம் நல்லா வெந்து வரட்டும். ஒருவேளை உங்ககிட்ட இடியப்ப பிளேட் இல்லை அப்படின்னா இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு அதில் இந்த மாதிரி நம்ம வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுவுமே ரொம்பவே பர்ஃபெக்டாக சாஃப்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பிழிய வருதுன்னு. இப்போ நம்ம இடியாப்பம் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்பவே பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம இட்லி பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சுட்டு அதையும் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டான இடியாப்பம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ உதிர உதிராக இருக்குன்னு பாருங்கள். இது சூடாக இருக்கும்போது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆறுனதுக்கப்புறம் இதே சாஃப்ட்னஸில் அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டான கோதுமை மாவு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் தேங்காய் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.